GMK novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நிறைவென்பது நீ, அத்தியாயம் 3. அர்ஜுன் அவனின் டிசைன் மொத்தமும் காட்டி அவளிடம் வீட்டின் மாற்றம் பற்றி விவரிக்க அவள் மீது அவன் கொண்டிருக்கும் காதல் தெரிந்தது. இன்னும் வார்த்தையில் அவனின் காதலை அவன் காவியமாக சொல்லிவிடவில்லைதான். ஆனால் அவனின் அசைவுகள் கூட அவள் மீது அவன் கொண்டிருக்கும் காதலை சொன்னது. எனக்காக படித்திருக்கிறான், எனக்காக உழைத்திருக்கிறான், எனக்காக தொழிலில் அடையாளம் பெற்றிருக்கிறான். இவனின் எண்ணங்களில், கனவுகளில், ஆசைகளில் எல்லாம் கலந்திருப்பது நான் தான். இவனை கொடுக்கத்தான் இறைவன் இத்தனை நாளும் சோதனை தந்தான் போல. அர்ஜுனின் முகத்தையே பார்த்திருந்தவள் அவனின் மடியில் இருந்த ஆல்பத்தை எடுத்து கீழே வைத்துவிட்டு அவளின் தலையை அவன் மடியில் சாய்த்து கொண்டாள். அவளின் இந்த செயலில் அர்ஜுன் வியந்து பார்க்க, என்ன பார்வை இது, எப்போ பாரு. அவன் ஒன்றும் இல்லை என்று தலையாட்ட, எதுக்கு இப்போ மாடர்னா இதை மாற்ற பிளான் போட்டிருக்க? இதுதான் உன் அப்பாவும் என் அம்மாவும் பிறந்து வளர்ந்த வீடு. இதான் பாட்டிக்கு வாழ வந்த வீடு. வளகாப்பு, பிரசவம், உன் அப்பா கல்யாணம், பிள்ளை பேரு, என் அம்மா கல்யாணம், பிள்ளை பேரு, மோனி அண்ணி பெரிய மனுஷியானது, கல்யாணம், பிள்ளை பேரு, இப்போ உன் கல்யாணம், இதெல்லாம் இங்கே தான் பார்த்துருக்காங்க. கூடவே தாத்தாவோட ஞாபகம் இந்த வீட்டில் எல்லா பக்கமும் இருக்கும். பையனையும் பொண்ணையும் இழந்த அவங்களுக்கு இந்த வீடும் சுவரும் எவ்வளோ கதை சொல்லும் தெரியுமா? இதை போய் மாத்துறேன்னு சொல்கிற? தலைக்கு மேலே கூரை இருக்கு, சுத்தியும் சுவரும் நல்லா தான் இருக்கு. என்ன குறை இந்த வீட்டுக்கு? நானே அம்மா மடிக்கு வந்த நிம்மதியில் இருக்கேன், எதுவும் மாற்ற வேண்டாமாமா. உனக்கு என்ன விருப்பமோ அதுவே இருக்கட்டும். தப்புதான், இதெல்லாம் உன்கிட்ட கேட்டு முடிவு செய்திருக்கணும். வீட்டுக்கு டைல்ஸ் மட்டும் போடுவோமா?
ஏன் என் பாட்டிக்கும் என் மாமியாருக்கும் இளமை திரும்புதா? இல்லை நாளைக்கு உன் பிள்ளை டைல்ஸில் வழுக்கி விழுந்து வைக்கவா? இப்போ ஒன்றும் வேண்டாம். உன் காசை சேர்த்து தொழிலில் போடு. நீ தொழிலில் வளர்ந்து பெரிய தொழிலதிபர் ஆகும்போது இதே டிசைனில் ஒரு வீடு கட்டுவோம். உத்தரவு மகாராணி. நன்றி. அருவியின் மனம் குளிர்ந்தது. அருவி அவன் கன்னம் கிள்ளி சொல்ல அவளை ரசனையாக பார்த்தான். மாமா, என்ன பார்வை இது? அதுவும் அடிக்கடி. அதுவா, உன்னை ரசிக்கிறேன். எப்படி அம்மோ, உன்னை மாதிரி இயல்பா என்னால் உன்னை நெருங்கவே முடியல. ஆனா நீ என்கிட்ட எந்த தயக்கமும் இல்லாமல் நெருங்குற. எனக்கு தயங்கி தயங்கி வாழ்க்கையை கேள்வியாக்க விருப்பம் இல்லை. இஷ்டமா செய், கஷ்டமா விடு. அதுவும் நீ எனக்கு உரிமைப்பட்டவன், இஷ்டம் போல உன்னோட இருக்கலாம். ஆமா, நீ ஏன் தயங்குற? நான் உன் பொண்டாட்டி தானே. ஆம் என அர்ஜுன் தலையாட்ட மோனி அருவியை அழைத்தாள். அருவி எழுந்து செல்ல அந்த ஆல்பத்தை பார்த்து சிரித்து கொண்டான். அருவி அப்பாவோடு பேசி இரவு உணவு செய்ய மோனிக்கு உதவி கிளம்பிய சொந்தங்களை வழியனுப்பி என வேலையில் இருக்க அர்ஜுன் சொந்தங்களை ரயிலேற்றிவிட சென்று வந்தான். அனைவரும் ஒன்றாக அமர்ந்து இரவு உணவை உண்ண சிபுவுக்கு தனி தட்டில் போட்டு கொடுத்து உண்ண பழகிவிட்டனர். அவன் வயிற்றில் பாதியும் நிலத்தில் மீதியும் சிந்தியிருந்தான். அருவி அவனோடு போட்டி போட்டு சாப்பிட அவனும் அவளோடு போட்டியில் கலந்து வெற்றி வாகை சூடிக்கொண்டான். அர்ஜுன் தட்டில் என்ன இருக்கிறது இல்லை என பார்த்து பரிமாறினாள். அவளின் கவனம் அத்தனை பேர் மேலும் இருந்தது. மகனின் இறப்புக்கு பின் அறையில் முடங்கி போன பொன்னாம்பாள் பாட்டியை அனைவரோடும் உணவு உண்ண வைத்திருந்தாள். 10 ஆள் வேலை என்றாலும் சலிக்காது செய்தாள். இன்பவள்ளி மருமகளுக்கு சபாஷ் போட்டுக்கொண்டார். இவளுக்காக மகன் பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நியாயம்தான் என தோன்றியது. இரவு அர்ஜுன் அவனுடைய பரிசை பிரித்திருந்தான். அருவி முகத்தில் கொஞ்சம் கூச்சமும் நாணமும் வந்தது. அதை பார்த்து அவன் கிண்டல் செய்து சிரிக்க அர்ஜுன் இடுப்பில் கிள்ளி வைத்தாள். ஆடை துறந்த பின் நாணத்தையும் உதறியிருந்தாள். அர்ஜுன் அவன் முதலுறவை இப்படி கற்பனை கூட செய்ததில்லை. அவன் கண் பார்த்தே அவன் தேவைகளை நிவர்த்தி செய்தாள். அவன் மீசை பெண்மையில் உரச அவளின் உள்ளே உணர்வின் எழுச்சி. அர்ஜுன் என அவள் துடித்ததெல்லாம் அவன் காதுகளுக்கு கேட்கவே இல்லை. அவன் தலைமுடியை பிடித்து இழுக்க அவளின் கைகளை தட்டிவிட்டு எழுந்து கொண்டான். இப்போது அவளின் பெண்மையோடு அவனின் ஆண்மை உரசி நின்றது. இத்தனை நேரம் சுக உணர்வில் மயங்கி கிடந்தவள் கண் விழித்து அர்ஜுனை பார்க்க அவனோ சிரித்து கொண்டே, மே ஐ கமின் என்று கேட்க அருவியும் பட்டென சிரித்திருந்தாள். லூசு மாமா, என்ன கேள்வி இது? பதில் சொல்லுடி, வரலாமா? ம். ஓய், என்ன ம் மட்டும் சொல்ற? அர்ஜுன் கேட்கவும் அருவி நாணத்தில் லேசாய் சிரிக்க அர்ஜுன் இடுப்பில் அழுத்தம் கொடுத்து உரச, வா மாமா, போதும் விளையாட்டு, அருவி கூச்சத்துடன் சொல்லியிருந்தாள். அவளின் அனுமதி கிடைக்கவும் அவனின் இயக்கம் தொடங்கியிருந்தது. அருவிக்கு மீண்டும் சுகமயக்கம். மயக்கத்தில் அவனுக்கு இவள் முத்தம் கொடுக்க அவன் வேகம் கூட்டினான். அருவிக்கு உச்சம் நெருங்க ஆண் அவனின் இயக்கம் அழுத்தமாக ஆழமாக மாறியிருந்தது. அருவி அவனை அடிக்க அர்ஜுன் அவளின் கைகளை சிறைப்பிடித்து கொண்டான். இன்னும் அழுத்தமும் ஆழமும் வேகமும் கூட அருவி பொங்கியிருந்தாள். உணர்வின் எழுச்சியில் அவளின் பல்தடம் அவனின் தோளில் விழ உதட்டை சிறை எடுத்துக்கொண்டு அவள் கடித்தபோது கிடைத்த வலியை திருப்பி இயக்கத்தில் கொடுத்தான். அவனின் உச்சத்தையும் பெற்றுக்கொண்டு அவன் மூச்சை விட அருவி ஓய்ந்து போயிருந்தாள். இருவரும் பிரிந்து மூச்சு விட, என்னால் முடியல, பசிக்குது, தொண்டை வறண்டு போயிடுச்சு. இரு, நான் போய் சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன். அர்ஜுன் கழிவறை சென்று அவனை சுத்தம் செய்து உடைமாற்றி அவள் உண்ண கேக்கும் குளிர்பானமும் கொண்டு வர அருவி உறங்கியிருந்தாள். அர்ஜுன் அவளை சரியாக படுக்க வைத்து போர்வையை கொண்டு அவளை மூடிவிட்டு அவனும் படுத்து உறங்கியிருந்தான். காலை 4 மணிக்கே விழிப்பு வந்திருந்தது அருவிக்கு. மெல்ல எழுந்து நிற்க இரவின் வேளையில் கால்கள் நடுங்கியது. துண்டை மட்டும் எடுத்துக்கொண்டு குளிக்கச் சென்றவள் குளித்து வந்து உடைமாற்றி அர்ஜுன் எடுத்து வைத்திருந்த கேக்கை உண்டு நீர் அருந்தி மணி பார்க்க மணி 4:45 தான் ஆகியிருந்தது. மீண்டும் அர்ஜுன் அருகே வந்து படுத்தவள் கண் அசர அர்ஜுன் அவளை தூக்கத்திலேயே கட்டி கொண்டான். அருவியும் அவன் அணைப்பில் உறங்கியிருக்க அர்ஜுன் அவனோடு அவளை இன்னும் இறுக்கி அணைத்தபடி கழுத்தில் முத்தம் வைக்க அருவியின் தூக்கம் கலைந்தது. தூங்கும்போது என்ன பண்ற? எப்போ அம்மா குளிச்ச? தூங்குறவளை எழுப்பி கேட்குற கேள்வியா இது? 4 மணிக்கே எழுந்து குளிச்சுட்டு கேக் சாப்பிட்டு தான் படுத்தேன். அம்மோ. ம். ஏ அருவி. ஓய், சும்மா இருவேன். ப்ளீஸ் டி, இன்னொரு வாட்டி. போ, அலுப்பா இருக்கு. அலுப்போட அலுப்பா இதையும் செய்ய விடு அம்மோ. அருவி இப்போது நன்றாக கண் திறந்து அவனை புன்னகையோடு பார்க்க, அந்த பார்வையில் அதிர்ந்து எழுந்து அமர்ந்தான் மிதுல். அவன் உடலெல்லாம் நடுங்க அவனின் அலைபேசி எடுத்து நிதின் என்ற பெயரை அழைத்தான். எதிர்முனையில் அழைப்பு எடுக்க, அண்ணா எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு. ரொம்ப நாளாக எனக்கு ஒரு கனவு வருதுன்னு சொன்னேன்ல, இன்னைக்கு வந்த கனவுல அவ முகத்தை பார்த்தேன். அவ தான் என் பொண்டாட்டி. நாங்கள் நெருக்கமாக இருந்தோம். சரிடா, ஏன் உன் குரல் உடையுது? எழுந்து கொஞ்சம் தண்ணி குடி, கிளம்பி இங்க வா. சாரி அண்ணா, உங்களை இந்த நேரத்தில் தொந்தரவு பண்ணிட்டேன். நான் காலையில் வரேன். இல்லை, கிளம்பி வா, மணி 5:30 ஆக போகுது. வாக்கிங் போக போகிறேன். இதை பற்றி பேசலாம். நீ தனியாக இருக்காத. மிதுல் சரியென அழைப்பை முடிக்க அங்கே நிதினும் முடித்திருந்தான். அவனை நிலா தொட திரும்பி பார்த்தான். நீயும் எழுந்துட்டியா? சாரிம்மா, மிதுல் கனவுல முன்னேற்றம். அவனுக்கு பழைய ஞாபகம் வருது போல. அவனோட ஒரு பொண்ணை நெருக்கமா பார்த்துருக்கான். அவனை கண்டுபிடிச்ச நாள்ல இருந்து இந்த ஒரு தகவல் தான் முன்னேற்றமான தகவல். அந்த பொண்ணோட முகத்தை இவன் அடையாளம் சொன்னா அவன் குடும்பத்தை கண்டுபிடிக்க முடியும் தான் நினைக்கிறேன். புரியுது. ஆனா இதே மாதிரி கனவு அடிக்கடி வந்தா அதையே நினைச்சு அவருக்கு மன அழுத்தம் வர வாய்ப்பு இருக்கு. ரொம்ப அழுத்தம் தராம பாத்துக்கிறது நல்லது. சரி, மிதுலை இங்க வர சொல்லியிருக்கேன். நீ கொஞ்ச நேரம் தூங்கு, நாங்க வாக்கிங் போயிட்டு வந்து எழுப்புறேன். எழுப்பி விடணும், நீங்களே எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்யக்கூடாது. சீக்கிரம் போயிட்டு வந்துடுங்க. இன்னைக்கு கிளைண்ட் மீட் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. நிலா, விட்டா என்னை சின்ன பையன் போல ஆக்கிடுவ போல. ரெஸ்ட் எடு. நிதின் புன்னகையோடு சொல்ல நிலா திரும்பி படுத்து கொண்டாள். அவள் கன்னத்தில் முத்தம் கொடுத்து கிளம்பி அறை விட்டு வெளியில் வர மிதுல் வந்திருந்தான். இருவரும் வாக்கிங் செல்ல அவனின் திருமணத்தில் தொடங்கி முதலிரவு வரை அவன் கனவில் கண்ட காட்சிகளை எல்லாம் விவரிக்க ஆரம்பித்திருந்தான். டாக்டரிடம் கொடுக்க நிதின் அதை பதிவு செய்து கொண்டான். நிறைவென்பது நீ, அத்தியாயம் 4. Brooklyn, New York, America. அன்று சனிக்கிழமை மாலை. புகழ் அவன் அப்பார்ட்மெண்ட் அறைக்கு வந்திருந்தான். தாரா அப்போதுதான் குளித்து வந்து சட்டையும் ஒரு அரை ட்ரௌசரும் அணிந்திருந்தாள். அவளின் தலைக்கு ஹீட்டர் போட்டுக்கொண்டு இருந்தவளை பின்னிருந்து அணைத்து கொண்டான். எப்போ வந்த புகழ்? சத்தமே கேட்கல.
இப்போதான் வந்தேன். கொஞ்சம் முன்னாடி வந்திருந்தா உன்னை ட்ரெஸ் போட விட்டிருக்க மாட்டேன். புகழ் பிடிவாதமாய் நின்று எதையும் சாதிக்கும் குணம் கொண்டவன். தாரா அவனின் தோழி. சரியாக சொல்ல வேண்டுமென்றால் ஆதாயத்திற்காக ஏற்பட்ட நட்பு. இவர்கள் இருவரும் ஃப்ரெண்ட்ஸ் வித் பெனிஃபிட்ஸ் வகையை சார்ந்தவர்கள். அதுவும் கட்டில் ஆதாயத்திற்காக மட்டும். புகழ் அவளின் சட்டை பட்டன்களை கழட்ட தாரா அவனோடு மெல்ல இணைய ஆரம்பித்திருந்தாள். பின்னிருந்து அவளின் கழுத்தில் முத்தம் வைத்து புகழ் இறங்கி வர, நம்ம கல்யாணம் பண்ணிப்போமா? தாரா கேட்க அதை காதில் வாங்காதவன் போல தாராவின் உடைகளை களைய தொடங்கியிருந்தான். புகழ், நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு, கல்யாணம் பண்ணிப்போமா? அவள் மீது படர வேண்டி மெத்தைக்கு அவளை சரித்து வளைந்தவன் அவளின் கேள்வியில் சட்டென விலகி அவளை மெத்தையில் சரிய விட்டிருந்தான். அவன் தன் மீது படரவில்லை என அறிந்து தாரா புகழை பார்க்க, இனிமேல் என்கிட்ட கல்யாணத்தை பத்தி பேசாத, சரியா? இந்தியாவில் இருந்தா இதே இம்சன்னு தான் நான் அமெரிக்கா வந்தேன். இப்போ நீயும். ஆமா, நீயும் நானும் லவ்வர்ஸ் ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ். என் அப்பார்ட்மெண்ட்ல உன்னை தங்க வச்சது என் வசதிக்கு. இடத்த கொடுத்தா மடத்தையே கேட்குற. எப்போ உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னேன்னா? எப்போ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கமிட் ஆனேன் உன்கிட்ட. அப்போ நமக்குள்ள என்ன புகழ்? லஸ்ட், அது மட்டும்தான். நீயும் அதுக்கு தான் தாரா என்கிட்ட வந்த. உனக்கு நான் பாதுகாப்பு, எனக்கு நீ பாதுகாப்பு. ரெண்டு பேருக்கும் தேவை இருந்தது, செய்தோம். அவ்வளோதான் நமக்கு நடுவில். எனக்கு உன் மேலே காதல் புகழ். என்ன உன் காதலி மாதிரி தானே பார்த்துக்கிட்ட. நேரத்துக்கு சாப்பிட சொல்கிறது, எவ்வளோ நேரம் ஆனாலும் காத்திருந்து என்னை என் ஆஃபீஸ்லேருந்து பிக் பண்ணுறது, தினம் என்னோட தூங்கினது. என்னை தவிர எந்த பொண்ணுக்கிட்டேயும் நீ போகலை தானே? ஏன் புகழ் நான் வேண்டாம்? உன்கிட்ட மட்டும்தான் நான் இப்படி இருக்கேன். உனக்கு அது தெரியும் தானே? அப்புறமும் ஏன்? நேரத்துக்கு சாப்பிட சொன்னது நம்ம சேரும்போது நீ சோர்ந்து போறேன்னு. உனக்கு வெயிட் பண்ண நேரத்தில் நான் உன் ஆஃபீஸ் பிளாக்ல உள்ள டீனா கூட பேசிகிட்டு இருப்பேன். ராத்திரி மூடு வந்தால் வசதியாக இருக்கும்னு தான் உன் கூட தூங்கினேன். கடைசியாக டீனா கூட இதுவரை 4 முறை செக்ஸ் வச்சுருக்கேன். உன் கற்பனை எல்லாம் போய் எனக்கு தேவை இவ்வளோதான். புகழ் தன் கட்டை விரலையும் அட்காட்டி விரலையும் குவித்து வட்டமாக காட்ட தாரா அதிர்ந்து போனாள். ஆடை இல்லாது அவன் முன் நிற்பதே அசிங்கமாக தோன்ற ஆடைகளை எடுத்துக்கொண்டு குளியலறைக்கு சென்றிருந்தாள். புகழ் டீனாவிற்கு அழைத்தான். அவள் உற்சாகமாக பேச, வீட்டுக்கு வரவா? புகழ் கேட்க, வா, காத்திருக்கேன். டின்னர் செய்யட்டுமா இல்லை டின்னருக்கு வெளியில போலாமா?
செய், வெளியே போகிற மூடு இல்லை, அரை மணி நேரத்தில் அங்கே இருப்பேன் சொல்லிவிட்டு அழைப்பை முடித்தவன் குளியலறை திறக்க தாரா அழுது கொண்டிருந்தாள். குழந்த மாதிரி அழாத தாரா, எனக்கு கஷ்டமா இருக்கு. நான் நீ நினைக்கிற பையன் இல்லை. நான் நம்ம உறவு ஆரம்பிக்கும் போதே சொன்னேன் தானே, நோ சென்டிமெண்ட், ஒன்லி லஸ்ட். இப்போ வர பாதுகாப்பான உடல் உறவுல தானே இருக்கும். என் தேவை காதல் இல்லை தாரா, எனக்கு அது அவசியமும் இல்லை. ப்ளீஸ் புரிஞ்சுக்க. நீ இதே போல எனக்காக கொஞ்சம் யோசியேன். ஏன் இந்த வெறுப்பு? ஏன் உனக்கு காதல் அவசியம் இல்லை? எதுக்கு இந்த பொய்? ஒருத்தன் செக்ஸ் மட்டுமே வச்சுக்கிட்டு ஒருத்தியோட வாழ முடியாது. செக்ஸ் வச்சுக்க கூட ஏதாவது ஒரு ஈர்ப்பு இருக்கணும். பொறுமையாக யோசி. யோசிச்சுட்டு வந்து என் கேள்விக்கு பதில் சொல்லு. உன்னோட இருந்த நேரங்களை காதலாக உணர்ந்த எனக்கு அருவருப்பை பூசி விடாத. உன் பதிலில் நீ மறைக்கிறது என்னன்னு சொல்லு. டீனா கூட உனக்கு ஒன்றும் இல்லை. என்னை மட்டுமே தேடி வர்ற உன்னை எனக்கு நல்லா தெரியும். நீயா சொல்கிற வர காத்திருக்கேன். தாரா சொன்ன பதிலில் புகழ் அமைதியாக சென்றிருந்தான். டீனா அவனை வரவேற்க புகழ் முகத்தில் ஒளியே இல்லை. தாரா கூட சண்டையா? என் முகம் பார்த்து எல்லாத்தையும் சொல்ற எக்ஸ்பர்ட் தான் நீ. பேச்ச மாத்திர விஷயத்துல நீயும் கூட தான். டீனா சொல்ல, எனக்கு சாப்பாடு வேணும், அப்புறம் தூக்கம். சால்மனுக்கு கூட scrambled egg with caramel onion and grilled steak, இனிப்புக்கு சீஸ் கேக், இதான் மெனு, வா சாப்பிடலாம். புகழ் வயிறு நிறைய உண்டு சுத்தம் செய்ய அவளோடு உதவி அவனுக்கு என டீனா மாடியில் ஒதுக்கி தந்திருக்கும் அறைக்கு சென்றான். மெத்தையில் விழவும் மனம் தாரா கேட்ட கேள்விகளை மீண்டும் கேட்டது. தலையணையை எடுத்து காதுகளை பொத்திக்கொள்ள டீனா அங்கே வந்தாள். தலையணையை எடுத்துவிட்டு அவன் முகம் பார்த்தாள். அர்ஜுன் அருவி இல்லம். அவள் பார்வையில் இருந்த சம்மதம் உணர்ந்து அர்ஜுன் அவள் மேல் படர்ந்திருந்தான். நேற்று காலையில் ஓடி ஆடி வேலை பார்த்த அருவி இன்று அறைவிட்டு வராதிருக்க வள்ளி சிரித்து கொண்டார். மோனிஷாவின் கணவன் சுடர் அர்ஜுன்தான் காரணம் என கூறி கிண்டல் செய்ய அவளோ அவனிடம் சிரிப்பை கொடுத்து முதுகில் செல்லமாக அடித்திருந்தாள். சிபுதான் அத்தை வேண்டும் மாமா வேண்டும் என அடம்பிடித்து வீட்டை ரெண்டாக்கி கொண்டிருந்தான். அவன் சத்தம் கேட்டு எழுந்த அருவிக்கு தொடைகளில் வலி. மெல்ல நடந்து குளியலறை சென்றவள் குளித்து வர சிபு அத்தையை கண்டதும் அவள் மடிக்கு தாவிக்கொண்டான். வள்ளி அவள் முகம் பார்த்து சுடுதநீர் வைத்து மோனி கையில் கொடுக்க அருவி மீண்டும் சென்று இடுப்பின் கீழ் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கொண்டாள். இதமாக இருந்தது. கொஞ்சம் நடை சீராகி இருக்க காப்பி குடிக்க வந்தவளுக்கு தட்டில் இட்லி சாம்பார் என கொடுக்க வயிறு நிறைய உண்டிருந்தாள். கூடவே அவளுக்கு காப்பியும் போட்டு கொடுக்க இன்பமாக இருந்தது. அவ்வளோதான், போய் தூங்கு, மதிய சாப்பாட்டுக்கு எழுப்பி விடுறேன் மோனி சொல்லவும் அருவி முகத்தில் சிரிப்பு. Thanks அண்ணி, சரியா தூக்கமே இல்லை, சோர்வா இருக்கு. ஆமா, அப்பா எங்க? அவர் சாப்பிட்டு கோவில் போயிருக்கார். நீ போய் பாட்டி ரூம்ல தூங்கு, உங்க ரூமுக்கு போகாத. அர்ஜுன் எழுந்தா நான் பாத்துக்கிறேன். அருவி பல் தெரிய சிரிக்க மோனி கன்னத்தில் தட்டி போக சொன்னாள். பாட்டியின் அறையில் ஜன்னல்கள் அதிகம், ஃபேன் கூட தேவையில்லை. வெறும் நிலத்தில் தலையணை போட்டு படுத்தவளுக்கு இதமாக இருந்தது. கைகால்களை நீட்டி கண்மூட மாமியாரின் பரிவு, மோனியின் புரிதல், இதோ தலைவருடி கொடுக்கும் பாட்டி என நிறைவாக இருந்தது. அர்ஜுன் எழுந்து வர வள்ளி குளிக்க சொல்லி திட்டியிருந்தார். மோனி அவன் அறையை சுத்தம் செய்திருந்தாள். இன்று மிஷின் அருவியின் வேலைகளை பார்த்து கொண்டது. அர்ஜுன் குளித்து வந்து உணவு முடித்தும் அருவி கண்களில் சிக்கவே இல்லை. பாட்டியின் அறையில் பார்ப்போம் என சென்றவனை சுடர் அழைத்திருக்க சுடர் முன் வந்து நின்றிருந்தான். என் தங்கச்சி தூங்கட்டும் விடு, பிள்ளை பாவம் நடக்க முடியாம ஊர்ந்து போகுது, சரியான முரட்டு கழுதடா நீ சுடர் சொல்லவும் அர்ஜுன் வெட்கம் கொண்டு அவனுக்கு வந்த புன்னகையை மறைக்க சுடர் அவனை பார்த்து மீண்டும் கிண்டல் செய்ய மாமனும் மச்சானும் ஒருவரை ஒருவர் கிண்டல் செய்து கொண்டனர். மதிய உணவு முடித்து அருவி பெட்டியில் துணிகளை எடுத்து வைக்க அர்ஜுன் அறையின் உள்ளே வந்தான். வந்தவன் அவனின் அலமாரியிலிருந்து ஒரு கட்டு காசை எடுத்துக்கொண்டு வெளியே சென்றான். அடுத்த நிமிடம் அருவி என்ற அவன் அழைப்பில் வெளியே வந்தவள் அங்கே நிற்கும் ஜோடிகளை பார்க்க, இதான் தினா, என் தம்பி, என் பிஏ, என் கூட படித்த ஜூனியர், என் ஃப்ரெண்ட் எல்லாம். இது அவன் பொண்டாட்டி ரோகிணி. ரெண்டு பேருக்கும் காதல் கல்யாணம். யாருக்கும் இவங்க காதலில் விருப்பம் இல்லை. கல்யாணம் ஆகி 3 வருஷம் ஆகுது. இப்போதான் எல்லாமே சரியாகுது. ரோகிணிக்கு நேற்று பட்டமளிப்பு விழா, கூடவே இவனுக்கு மாமனார் வீட்டில் மறுவீடு விருந்து. அதான் ரிசப்ஷன் முடிஞ்சு கிளம்பி போயிட்டான். இப்போதான் வரான். நம்ம ஊருக்கு போகிறோம்ல, அதான் வேலையை தினா கிட்ட கொடுத்துருக்கேன்.
அருவி இருவரையும் அமர வைத்து காப்பி பலகாரம் எல்லாம் கொடுக்க இருவரும் உண்டு சிரித்து பேசி ரோகிணியுடன் நட்பு கொண்டிருந்தாள் அருவி. பிரபாகரன் கிளம்பலாம் என சொல்லவும் சுடர் அவன் அப்பா அம்மாவுடன் சென்னை நோக்கி செல்ல பிரபாகரன், மோனி, சிபு மூவருடன் அருவியும் அர்ஜுனும் சில சொந்தங்களுடன் பொள்ளாச்சி கிளம்பியிருந்தனர். பொள்ளாச்சி வர அருவி பிஸியாகி இருந்தாள். இது அவளின் இல்லம் அல்லவா? வேலைக்கார பெண் இருந்தும் மோனிக்கு அருவியே உதவி செய்தாள். இரவு அறை வந்ததும் தான் அர்ஜுனுக்கு அருவியுடன் தனிமை கிடைத்தது. நேத்து ரொம்ப இம்சை பண்ணிட்டேன்ல மாமா, இதென்ன, நம்ம சந்தோஷமா தானே இருந்தோம், இதுல என்ன இம்சை இருக்கா? எல்லா புருஷன் பொண்டாட்டி நடுவில் நடக்கிறது தான், புதுசு இல்லை, அதான் வலி. போக போக சரியா போயிடும், சும்மா எதையும் யோசிக்காத. எதையுமே பெருசா எடுத்துக்காத உன் குணம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அம்மு. சரி வா, வசனம் பேசாம என் காலை பிடிச்சு விடு, அப்படியே தொடையும், பதம்மா பிடிச்சு விடு வா சொன்ன அருவி கால்களை அவனிடம் நீட்ட, நீட்டிய அவளின் கால்களில் முத்தம் வைத்தான் நிதின். நிலா வெட்கத்தில் கால்களை இழுக்க நிதின் இதழ்கள் இன்னும் அழுத்தமாக முத்தம் வைக்க நிலா அவனின் தலையை பிடித்து தடுத்திருந்தாள். நிறைவென்பது நீ அத்தியாயம் 3 மற்றும் 4 நிறைவு பெற்றது. இந்த அத்தியாயங்களில் 4 இடத்துல நிகழ்காலம் இறந்த காலம் மாற்றி மாற்றி வந்திருக்கும். இது நான் லீனியர் சொல்கிற முறையில் எழுதப்பட்ட கதை. அதாவது காலங்கள் நிகழ்காலம் இறந்த காலம் மாற்றி மாற்றி வர்றது. கவனித்து கேட்கும்போது கண்டிப்பாக புரியும். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.